maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஷஹ்ரானின் மனைவி ஹாதியா கல்முனை மேல் நீதிமன்றத்தில் முன்னிலை. போலீஸ் அத்தியட்சகர் சதீஷ் கமகவின் வங்கி கணக்கிலிருந்து ஒரு கோடி ரூபாய் கண்டுபிடிப்பு. ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் போலீசாரால் கைது, வெளியான தகவல். இறுதி யுத்தத்தில் வெள்ளைக்கொடி காண்பித்தவர்களை இலக்கு வைத்ததாக குறிப்பிட்ட சரத் பொன்சேகா. சிறுவன் ஒருவரை சித்திரவதை செய்த போலீசாருக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. எரிந்த நிலையில் பெண்ணின் சடலம் மீட்பு, வெளியான தகவல். இசாரா செவ்வந்தி மீது திரும்பிய பார்வை, ஆரம்பமானது சிறப்பு விசாரணை. மற்றொரு நீதிமன்ற படுகொலைக்கு தயாரான கேகல் பத்ரபாத்மே ஊடகவியலாளர் வேடத்தில் நிகழவிருந்த விபரீதம். தொடர்வென விரிவான செய்திகள். ஷஹ்ரானின் மனைவி பாத்திமா ஹாதியா கல்முனை மேல் நீதிமன்றத்தில் நேற்று முன்னிலையானார். இதுகுறித்த வழக்கு கல்முனை மேல் நீதிமன்ற நீதிபதி ஜெயராம் ட்ரொக்ஷி முன்னிலையில் நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இவ்வாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கல்முனை மேல் நீதிமன்ற நீதிபதி ஜெயராம் ட்ரொக்ஷி முன்னிலையில் கடந்த இரண்டு தினங்களாக உயிர்த்த ஞாயிறு தின தொடர் தற்கொலை தாக்குதல்களின் பிரதான குண்டுதாரியான ஷஹ்ரான் ஹமீன் மனைவி பாத்திமா ஹாதியா ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார். இந்த நிலையில் இவ்வாறு மன்றில் முன்னிலையான ஷஹ்ரானின் மனைவி இதுவரை காலமும் இடம்பெற்ற வழக்கு தொடரின் குறிப்புகளில் திருத்தம் மேற்கொள்வது குறித்து ஆராயப்பட்டுள்ளன. குறித்த அவரது வழக்கு தொடர்பான விசாரணை குறிப்புகளில் திருத்தங்கள் மேற்கொள்வதற்காக மன்றிற்கு அழைக்கப்பட்டிருந்த நிலையில் நீதிமன்றத்தில் மனுதாரர் தரப்பில் பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் சுதர்ஷி ஹேரத்தும் அரசு சட்டத்தரணி மாதினி விக்னேஸ்வரனும் மன்றில் ஆஜராகியிருந்தனர். இதன்போது தமிழ் மற்றும் சிங்கள குறிப்புகளில் காணப்பட்ட மாறுபாடுகளை சுட்டிக்காட்டிய அரசு சட்டத்தரணி மாதினி விக்னேஸ்வரன் பல்வேறு திருத்தங்களை மேற்கொள்ள நீதிமன்றத்தின் அனுமதியை கோரியிருந்தார். பிரதிவாதியான ஷஹ்ரான் ஹசீமின் மனைவி பாத்திமா ஹாதியா சார்பில் மன்றில் ஆஜராகிய சட்டத்தரணி ஷரீப் சலாவுதீன் இதன்போது எதுவித ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. அத்துடன் குறித்த விசாரணை குறிப்புகளில் திருத்தங்களை மேற்கொள்வதற்காக நேரத்தை கருத்தில் கொண்டு எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரை வழக்கு மீள்தவணையிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. லஞ்சம் மற்றும் பணச்சலவை தொடர்பான கடுமையான குற்றச்சாட்டுகளில் கைது செய்யப்பட்டு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சதீஷ் கமகவின் வங்கி கணக்கிலிருந்து ஒரு கோடி ரூபாய்க்கும் அதிகமான பணம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நேற்றைய தினம் கொழும்பு பிரதான நீதவான் அசங்கேஸ் போதரகம முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்ட சதீஷ் கமகேவை செப்டம்பர் பதினாறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது.
லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் சார்பாக முன்னிலையான இரண்டு நபர்களான அவர்களது ஓட்டுநர் விஜயசிங்க மற்றும் அசிதா என்ற போலீஸ் கான்ஸ்டபிள் ஆகியோர் இந்த நிதி வைப்பு செய்யப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த பரிவர்த்தனைகள் நேரடியாக சட்டவிரோத நிதி நடவடிக்கைகளுடன் தொடர்புடையவை என்று அதிகாரிகள் நம்புகின்றனர். இந்த வழக்கானது மீண்டும் செப்டம்பர் பதினாறாம் தேதி விசாரணைக்கு வரவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கந்தளாய் பிரதேச சபையின் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கந்தளாய் ஆரியவம்ச மாவட்ட பகுதியில் திருடப்பட்ட இரண்டு எருமை மாடுகளை வைத்திருந்த குற்றச்சாட்டிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த பதிமூன்றாம் திகதி சேருநுவர பகுதியில் இருந்து திருடப்பட்ட எருமை மாடுகள் கந்தளாய் பகுதிக்கு கொண்டு வரப்பட்டு குறித்த பிரதேச சபை உறுப்பினருக்கு விற்கப்பட்டுள்ளதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன் பின்னர் குறித்த நபர் அவற்றை தனது தோட்டத்தில் கட்டியிருந்த நிலையிலேயே அவர் கைது செய்யப்பட்டதாகவும் சந்தேக நபர் ஒரு அரசு ஊழியர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கந்தளாய் போலீஸ் பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் எல் எம் சஞ்சீவ பண்டாரவின் வழிகாட்டுதலின் கீழ் இந்த விடயம் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மூதூர் நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் முன்னிலைப்படுத்திய போது எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் தஸ்னி பௌஷான் உத்தரவிட்டார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் சேருநுவர போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் கந்தளாய் போலீசார் தெரிவித்துள்ளனர். தமிழீழ விடுதலை புலி உறுப்பினர்கள் வெள்ளை கொடிகளை காண்பித்த போது துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டதாக முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா சர்வதேசத்திடம் கூறியதாக srilanka பொதுஜன முன்னணி நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா வெளிநாட்டில் ஒன்றை குறிப்பிடுவதாகவும் உள்நாட்டில் வேறொன்றை கூறுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்பொழுது சரத் பொன்சேகா ஓர் அரசியல்வாதியாக மாறியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் போர் நிறைவுக்கு கொண்டுவரப்பட்ட போது சரத் பொன்சேகா ராணுவ தளபதியாக கடமையாற்றியவர் எனவும் அவர் தொடர்பில் மிகுந்த கௌரவம் உண்டு எனவும் அவரது மனம் நோகும் வகையில் தாம் எதனையும் கூறப்போவதில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் வெள்ளைக்கொடி கதையை சரத் பொன்சேகா கூறாமல் இருந்திருந்தால் நல்லது என நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். சரத் பொன்சேகா சர்வதேசத்தின் மத்தியில் வெள்ளைக்கொடி கதையை கூறாமல் இருந்திருந்தால் படை வீரர்களுக்கு எதிராக சர்வதேச ரீதியில் போர்க்குற்றச் செயல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்காது என அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேசத்தில் ஒரு கதையையும் இலங்கையில் பிறிதொரு கதையையும் அவர் கூறி வருவதாக மேலும் குறிப்பிட்டுள்ளார். இறுதிக்கட்ட போரின் போது தமிழீழ விடுதலை புலிகள் போராளிகள் வெள்ளை கொடி ஏந்தி சரணடைய முயற்சித்த போது படையினர் துப்பாக்கிச்சூடு நடாத்தியதாக சரத் பொன்சேகா சர்வதேசத்திடம் கூறியதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கண்டியில் மல்வத்து மற்றும் அஸ்கிரி பீடாதிபதிகளை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டு திரும்பும் பொழுது ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே நாமல் ராஜபக்ஷ இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சரத் பொன்சேகா புலிகளுக்கு எதிரான போரை தாமே முன்னெடுத்ததாக வெளியிட்ட கருத்து தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய போது நாமல் ராஜபக்ஷ இந்த பதில்களை வழங்கியிருந்தார். இதேவேளை வெள்ளைக்கொடி விவகாரம் சர்வதேச அளவில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய விவகாரம் என்பது குறிப்பிடத்தக்கது. வெள்ளைக்கொடிகளை ஏந்திய புலி போராளிகள் மீது சுட்டதாக சரத் பொன்சேகா கூறினார் என சண்டே லீடர் பத்திரிகை செய்தியொன்று வெளியிட்டிருந்தது. எனினும் தாம் அவ்வாறு குறிப்பிடவில்லை என சரத் பொன்சேகா பின்னர் மறுப்பு வெளியிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பதினாறு வயதுக்கு குறைவான சிறுவன் ஒருவரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்து கண்களில் மிளகாய் தூளை கரைத்தூற்றி சித்திரவதை செய்த போலீசாருக்கு உச்சநீதிமன்றம் அபராதம் விதித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கண்டி கெதரலேத்த பிரதேசத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. தங்க நகை திருட்டு சம்பவம் ஒன்றிற்காக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு பாடசாலை மாணவர் ஒருவரின் கண்களில் மிளகாய் தூளை கரைத்து ஊற்றி அடித்து உதைத்து போலீசார் சித்திரவதை செய்துள்ளனர். இதற்கெதிராக குறித்த சிறுவனின் பாட்டி தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனு மீறல் தொடர்பில் நேற்று தினம் உச்ச நீதிமன்றம் அதன் தீர்ப்பை வெளியிட்டுள்ளது. அதன் பிரகாரம் சிறுவன் சித்திரவதை செய்யப்பட்டமை அப்பட்டமான அடிப்படை உரிமை மீறல் என்று தீர்ப்பளித்துள்ள உச்ச நீதிமன்றம் அதற்காக அப்போதைய ஹதரலித்த போலீஸ் நிலைய பொறுப்பாதிகாரியை குற்றவாளி என்று தீர்ப்பளித்துள்ளது. பாதிக்கப்பட்ட சிறுவனுக்கு மூன்று லட்சம் ரூபாயும் சிறுவனின் பாட்டிக்கு எழுபதாயிரம் ரூபாவும் இழப்பீடு செலுத்துமாறு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு மேலும் உத்தரவிடப்பட்டுள்ளது. பதுளை பல்லேகட்டுவ போலீஸ் தோட்ட பகுதியில் எரிந்த நிலையில் பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலமானது நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர் அடையாளம் காண முடியாத அளவுக்கு எரிந்திருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் யாரென அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. உயிரிழந்தவரின் சடலம் பதுளை வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அளுத்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் சக்தி வாய்ந்த குற்றவியல் கும்பல் தலைவரான சஞ்சீவகுமார சமரத்ன அல்லது கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொன்ற வழக்கில் தொடர்புடைய இசாரா செவ்வந்தி நாட்டிலிருந்து தப்பிச் சென்றது குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை சிறப்பு விசாரணையை தொடங்கியுள்ளது. தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ள சக்தி வாய்ந்த பாதாள உலக கும்பல் தலைவரான மண்டினு பத்மஸ்ரீ பெரேரா அல்லது கெகல் பத்ர பத்மே மற்றும் கமாண்டோ சாலிந்த ஆகியோர் இந்த கொலையை திட்டமிட்டுள்ளதாக காவல்துறை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இருப்பினும் கனேமுல்ல சஞ்சீவை சுட்டுக் கொன்றதில் தொடர்புடைய துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் புத்தளம் பலாவிய பகுதியில் காவல்துறை சிறப்பு பணிக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். அதே நேரத்தில் சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி தப்பியோடினார். அதன்படி சந்தேக நபரான செவ்வந்தி கைது தொடர்பான விசாரணைகள் கொழும்பு குற்றப்பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டது.
அதன்படி இசாரா செவ்வந்தியை கைது செய்ய இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் காவல்துறையினரால் அவரை கைது செய்ய முடியவில்லை. இருப்பினும் இந்தோனேஷியாவில் சக்தி வாய்ந்த பாதாள உலக தலைவர் கேகல் பாத்திர பத்மியை மற்றும் பிற குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து இசாரா செவ்வந்தியை கைது செய்ய சர்வதேச காவல்துறையுடன் இணைந்து விசாரணைகள் தொடங்க உள்ளதாக உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு மற்றும் நீதி குற்றப்பிரிவின் பொறுப்பான மூத்த டி ஐ ஜி அசங்க கரவிட்டவுடன் அறிவுறுத்தலின் பெயரில் குற்றப்புலனாய்வுத்துறையின் பணிப்பாளர் மூத்த காவல்துறை கண்காணிப்பாளர் ஷானி அபேசேகர மற்றும் பிற அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்திற்குள் பாதாள உலக குழு உறுப்பினர் கனேமுள்ள சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்டதை போன்று மற்றொரு நீதிமன்ற படுகொலையை நிகழ்த்த மேற்கொண்ட முயற்சியானது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நதுன் சிந்தக என்று கரக்கட்டா என்ற சந்தேக நபரை நீதிமன்ற வளாகத்தில் பத்திரிகையாளராக மாறுவேடமிட்டு கொல்ல தயாரான துப்பாக்கிச்சூடு நடத்துபவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்று மகரகமவில் மேற்கு வடக்கு குற்றப்பிரிவால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கேகல் பத்ர பத்மேவின் வழிகாட்டுதலின் கீழ் இந்த திட்டம் தயாரிக்கப்பட்டதாக தெரிய வருகின்றது. கேகல் பத்ர பத்மே மற்றும் அவரது குழுவினர் கைது செய்யப்பட்ட பிறகு சந்தேக நபரால் எரிக்கப்பட்ட ஒரு காணொலி கேமரா மற்றும் ஒரு ரிவால்வரும் மீட்கப்பட்டன. கைப்பிடி உட்பட ரிவால்வரை கேமராவில் கவனமாக குறைத்து தூண்டுதலை ஒரு சரம் வழியாக இழுக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கியை கேமராவின் லென்ஸ் வழியாக நேரடியாகவும் தாக்கப்படவுள்ள நபரின் தலையில் அனுப்பும் வகையில் இந்த சாதனம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. குறித்த கேமரா குருநாகல் பகுதியிலிருந்து பசுதேவா என்ற நபரால் வாங்கப்பட்டு அதன் உள்ளே இருந்த பாகங்கள் அகற்றப்பட்டு ஒரு இரும்பு சட்டகம் தயாரிக்கப்பட்டு அதில் ரிவால்வர் வெல்டிங் செய்யப்பட்டுள்ளது. இந்த சாதனம் கம்பகா பகுதியில் உள்ள ஒரு இடத்தில் தயாரிக்கப்பட்டது என்பதும் தெரிய வந்துள்ளது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.